இந்த மாதிரியான ரிஸ்கான காட்சிகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் ஒன்று. இல்லைன்னா நீங்கள் அப்படி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு முறையான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸு மெஷர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்றதை பார்க்கணும். அப்படிலாம் எதுவும் பார்க்கறது இல்லை. அங்கே உள்ள சண்டை காட்சிகள் வந்து வந்து அதை பார்த்துட்டு அதோட தாக்கம் வந்து நாமளும் இங்கே அது மாதிரி பண்ணணுன்ற முயற்சி எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணணுன்றது தான். இங்கே படங்கள் வெற்றியை பொறுத்த வரைக்கும் சண்டை காட்சிகளால் வந்து படங்கள் வெற்றி அடைகிறதெல்லாம் இல்லைம்மா. நான் அதை சொல்லுவேன். நான் படங்கள் எடுக்கலாம், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த சண்டை காட்சிகள் தேவையில்லை.
சினிமாவும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணி தான்.
அடுத்த கட்டம்னா நம்ம ஏன் நம்ம அந்த கட்டத்துக்கு ஏன் நம்ம போகணுன்ற நான் ஒரு கோடி போட்டு பத்து கோடி எடுக்கணும், பத்து கோடி போட்டு இரநூறு கோடி எடுக்கணும், நூறு கோடி போட்டு வந்து ஐநூறு கோடி எடுக்கணும், அப்படி தான் இந்த சினிமா போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் நமக்கு வந்து அந்த கல்ச்சர் அவன் ஹாலிவுட்டில் அவன் எடுக்கிறான்னா அவன் கல்ச்சருக்கு அவன் எடுக்கிறான் படம், நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி படங்கள் வரணுன்றான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் திரு cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் pa ranjith அவர்களுடைய vettuvam படத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனது நிகழ்ந்து ஒரு உயிரானது பறி போயிருக்கு. ஒரு ஸ்டண்ட் டைரக்டர் வந்து உயிர் இழந்திருக்கிறாரு. இதன் காரணமாக அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டதாக செய்திகளானது வெளியாகி ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க. இந்த வழக்கின் பின்னணி பற்றி கொஞ்சம் குறிப்பிடுங்க.
இல்லை, படப்பிடிப்பு வந்து இயல்பாகவே நான் சொல்கிறேம்மா, பொதுவாகவே வந்து முன் அதாவது நான் சொல்கிறது மாடர்ன் தியேட்டர்ஸ்லாம் வந்து பல படங்கள் வந்து சண்டை காட்சிகள் வந்து கேட்டினா எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு தான் அந்த வாள் சண்டையெல்லாம் மாறி புராண படங்கள் அந்த வாள் சண்டையெல்லாம் மாறி இந்த மாதிரியான இந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த கராத்தே குங்ஃபூலாம் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரியான இந்த குத்து சண்டை மாதிரி நடக்கும் எம்ஜிஆர் படங்களில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜெய்சங்கருடைய காலகட்டங்களில் வந்து அந்த சண்டை பயிற்சி வந்து இன்னும் கொஞ்சம் ரியல் ஃபைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா வந்து ஜெய்சங்கருடைய அதனால தான் சண்டை காட்சிகள் உள்ள படங்களை வந்து பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மெல்ல மெல்ல உருவாயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த ரஜினி கமல் வந்தபோது அந்த சண்டை காட்சிகளை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நடிக்கிற சண்டை காட்சிகளாக மாறுச்சு. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அடுத்து வந்த ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, ரஜினி கமலுக்கு பிறகு வந்த ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, இப்போ அஜித்தா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், இந்த ஜென்ரேஷன் இருக்கட்டும்னா இருக்கிற சண்டை பயிற்சிகள் வந்து டூப் போட்டு நடிக்கிற மாதிரியான சண்டை காட்சி, ஏற்கனவே டூப் இருக்குது, அதில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிக்கிற காட்சிகள்லாம் கேட்டினா சண்டை பயிற்சியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டண்ட் ஆக்டர்களை வந்து டூப் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா முன்னாடி வந்து கேட்டால் ரிஸ்க் இல்லாமல் ரிஸ்க்கு கூட கூட இந்த ரிஸ்க்கான காட்சியை நான் நடிக்க முடியாதுன்னு சொல்லுவோம். பொதுவாக சொல்லுவாங்க, இந்த சண்டை காட்சியை நான் நடிக்க முடியாதுன்னும் போது இதை வந்து நாங்கள் டூப் போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டூப் இப்போ இல்லை, அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் கூட டூப் வந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ சிவாஜி படத்துக்கெல்லாம் வந்து கேட்டால் டூப் யாருன்னா ஜூடோ ரத்னம்னு சொல்லிட்டு ஒரு சண்டை பயிற்சி மாஸ்டர் இருக்கிறார், அவர் தான்.
ஸ்டண்ட் மாஸ்டர். அவர் தான் வந்து சிவாஜிக்கு வந்து டூப்பாக நடிப்பார். அப்படியே டைவ் அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க, முகத்தை காட்ட மாட்டாங்க. ஆனால் வந்து டைவ் அடிக்கிறது வந்து கேட்டால் அவர் தான் இருப்பார். அந்த மாதிரி நிறைய காட்சிகள் எடுக்கப்பட்டது. கேமராவுக்கு அதிகமான வேலை இருக்கும் இந்த மாதிரி. இப்போ என்னாச்சுன்னா காலப்போக்கில் அடுத்தது வந்து கேட்டால் வந்து எல்லாருக்குமே டூப் இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம். ஸ்டண்ட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே டூப் இருக்கிறாங்க. அது வந்து ரஜினியாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், எல்லாருக்குமே டூப் இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ விஜய், இப்போ அஜித்லாம் வந்த பிறகு சில காட்சிகளை அவங்களே கூட ரிஸ்க் எடுத்து நடிக்கிற காட்சி இருக்குது. சில ரிஸ்கான காட்சிகள் வந்து வேண்டாம்னு கூட தவிர்த்து இருக்கிறாங்க. அது நடந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஹீரோ பட்டாளமே இருக்குது இன்றைக்கி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப வந்து ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக வந்து ஸ்டண்ட் காட்சிகள் அமைக்கிறாங்க. இந்த கார் சேசிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம், கார் சேசிங் காட்சிகள். அதில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சில கா காரை கொண்டு வந்து உங்களுக்கு தெரியும், பழைய காரில் கொண்டு வந்துட்டு அது வந்து புது கார் மாதிரி காட்டுவாங்க தூரத்தில் இருந்து. அதுபோல் வந்து அது டைவ் அடித்து விடும்போது பார்த்தீங்கன்னா அது ஓட்ட காராக இருக்கும். இது மாதிரி பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த காட்சியில் வந்து கேட்டால் அது நிறைய ரிஸ்க்கும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் நிறைய ஸ்டண்ட் நடிகர்லாம் இறந்துருக்கிறாங்க.
ம்
இப்போ என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வேற எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அந்த இண்ட ஆமாம் அப்படிதான்.
சர்தார் படத்துல கூட வந்து
வேற ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு ஒரு ஆபத்தான ரிஸ்கான வந்து வேலைகள் நடந்ததுன்னா அதை போய் ஆய்வு செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ்னு இருப்பாங்க. அந்த ஃபேக்ட்ரிஸோட அந்த ஃபேக்ட்ரியை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. தொழில் சம்மந்தமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே மிஷினரிஸ்லாம் எப்படி இருக்குது அதை ஆய்வு செய்வாங்க. இது வந்து எந்த அளவுக்கு லேபர் வெல்ஃபேர் எப்படி பார்த்து பார்த்துக்கிறாங்க, இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசுலையும் இருக்குது, இந்திய அளவில் வந்து கேட்டால் எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அமைப்பு ரீதியாக போய் ஆய்வு செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது, அரசு அமைப்பு இது. ஆனால் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வந்து ஆய்வுலாம் நடக்குதான்றது ஒரு கேள்விதான். ஒரு கிரேன் வச்சு வந்து ஒரு வேலை நடக்குது, ஒரு ஷூட்டிங் நடக்குது, அந்த கிரேனோட ரோப்லாம் கரெக்டாக இருக்கா, அதை வந்து அந்த காட்சியில் நடிக்கக்கூடிய வந்து பார்த்தா நபராக இருக்கட்டும், அந்த கிரேனை இயக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், அவங்க அதுக்கான பெல்ட்டெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்களா, அந்த டக் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை கட்டிக்கிட்டு செய்யறதுன்னு சொல்லிட்டு. ஒரு காட்சியில் வந்து கேட்டால் வந்து ஊக்கெல்லாம் சரியாக மாட்டி மேலே ஜம்ப் பண்ணுற மாதிரி சில காட்சி இருக்கும். ஸோ சண்டை பயிற்சியில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட அந்த ஒரு இண்டஸ்ட்ரின்ற அடிப்படையில், சினிமான்றது ஒரு இண்டஸ்ட்ரி, அப்போ இண்டஸ்ட்ரி அடிப்படையில் அதுக்கான ஆய்வாளர்லாம் வந்து அரசு ரீதியான ஆய்வாளர்லாம் போய் அதை பார்க்குறாங்களா, இல்லை அவங்களே இதை பார்த்துக்கிறாங்களான்ற மாதிரி இருக்குது. அவங்கள என்ன, நான் யார் படம் எடுக்கிறாங்களோ அந்த தயாரிப்பாளர்களும் அந்த இயக்குனரும் அந்த நிறுவனமே வந்து அதை பார்த்துக்கிறாங்க பா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் பொதுவாக நீங்கள் என்னதான் வந்து இயக்குனராக இருந்தாலும் தயாரிப்பாளராக இருந்தாலும் நீங்கள் பணத்தை போட்டு நீங்கள் படம் எடுத்தாலும் கூட இந்த மாதிரியான ரிஸ்கான காட்சிகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் ஒன்று. இல்லைன்னா நீங்கள் அப்படி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு முறையான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸு மெஷர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்றதை பார்க்கணும். அப்படிலாம் எதுவும் பார்க்கறது இல்லை. பார்க்கறதுனா அதில் வந்து கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அவங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. யார்கிட்டயே கொடுத்துருவாங்க, சண்டை பயிற்சி யார் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்டயே ஒப்படைச்சிருவாங்க அந்த வேலையை, அவங்களே பார்த்துக்கிட்டோன்ட்டு. அப்போ அவங்க வந்து நான் சொல்றேன் கேட்டால் சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அலட்சியம் இருந்தாலும் இல்லை கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கும்போது கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டாலும் கூட இந்த மாதிரி விபத்து நடக்கும். அப்படி தான் இந்த கார் விபத்தும் அப்படி தான் நடந்திருக்கு. அவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு வேளை அந்த அவர் வந்து அந்த சொல்லுவாங்களா சீட் அந்த சீட் பெல்ட் எல்லாம் போடாமல் விட்டாரா, அது என்ன நடந்தது உள்ளே நடந்ததுன்னு தெரியல. அவன் கேட்டினா வந்து அந்த கார் சேசிங்கில் தான் வந்து நம்ம அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். அதில் தான் வந்து ஆபத்து நடந்திருக்கு. ஏதோ இந்த மாதிரி ரிஸ்க் ஆகி வந்து இறந்துருக்கிறாரு.
இப்ப ரஞ்சித் மேல வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க.
அது வழக்கமாக பண்ணுவாங்கம்மா. அது வந்து ஏன்னா அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அவர் தான் சொல்கிறாங்க, யார் ரஞ்சித் தான் தயாரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இயக்குனரும் அவர் தான், அந்த படத்துக்கு டைரக்டரும் அவர் தான். எப்பவுமே அது நடக்கும். இந்தியன் டூவில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிரேன்லேருந்து ரெண்டு பேர் விழுந்து மூணு பேர் இறந்தாங்க. அதில் வந்து இப்போ அந்த மூணு பேர் இறந்தபோது வந்து அந்த நாள் அந்த படம் டிலே ஆனது கூட அது ஒரு ரீசன், இந்தியன் டூ. அப்போ மூணு பேர் இறந்தபோது வழக்கு பதிவு பண்ணாங்க. சங்கர் மீதும் பண்ணாங்க, கமல் மீதும் வழக்கு பதிவு பண்ணாங்கன்னு அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த வழக்கில் என்ன பெரிய வந்து இது வந்து திட்டமிட்டு நடந்ததா? ஒன்றும் கிடையாது. ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடிய விபத்து தான். ஆனால் அந்த விபத்துக்கு வந்து ஒரு பொறுப்பு யாராவது எடுத்துக்கணும் இல்லையா? யாராவது அண்டர்டேக் பண்ணிக்கணும்ல. இதுக்கு வந்து இது இது நடந்திருக்கக்கூடாது, நடந்துருச்சு, இதுக்கு யார் தான் பொறுப்புன்னு கேட்டால் சம்மந்தப்பட்ட வழக்கு பதிவு பண்ணாங்க. வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணி இதில் வந்து உள்நோக்கம் எதுவும் இல்லை அப்படின்னு அது வந்து தள்ளுபடியும் ஆகலாம். இதான் வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க, அது அப்படியே இருக்கும், அவ்வளோதான். இப்போ தான் இந்தியன் டூ கூட வந்து கமல் மேலே கமல் மேலே வழக்கு பதிவு பண்ணாங்க.
வரைக்கும் அது ஒரு ஒரு
அதுக்கப்புறம் அது என்னாச்சு, அப்படியே தான் போயிடுச்சு, அவ்வளோ.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சார். மக்களை வந்து ஒரு பொழுதுபோக்காக பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அது என்னதான் வந்து ரொம்ப எமோஷன், வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இந்த அளவு உயிர் போற அளவுக்கு அதுல ஒரு சீரியஸ்னஸ் இருக்கு அப்படின்றப்போ அது எப்படி
இல்லை, இது இவங்க ஆங்கில படங்களுக்கு படங்கள் மீதான ஒரு தாக்கம் தாம்மா. ஆங்கில படங்களில் நிறைய உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ நிறைய ஸ்டண்ட் காட்சிலாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கு.
அதுக்கான வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோடு பண்ணால் பிரச்சனை இல்லை. அங்கெல்லாம் நீங்கள் அவதார் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன அது அனிமேஷனா அது ரியலான்னு கூட நமக்கு தெரியாது. அவதார் படம் பார்த்துருப்பீங்க. அவதார் மாதிரி இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. அங்கே உள்ள சண்டை காட்சிகள் வந்து வந்து அதை பார்த்துட்டு அதோட தாக்கம் வந்து நாமளும் இங்கே அது மாதிரி பண்ணணுன்ற முயற்சி எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணணுன்றது தான். இங்கே படங்கள் வெற்றியை பொறுத்த வரைக்கும் சண்டை காட்சிகளால் வந்து படங்கள் வெற்றி அடைகிறதெல்லாம் இல்லைம்மா. நான் அதை சொல்லுவேன். நான் அப்படி பார்த்தா நான் சொல்கிறேன், நம்ம வந்து கலாச்சாரத்துக்கு ஏற்ற படங்களை எடுக்கிறதே நல்லதாக தான் நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் பல படங்கள், அது லப்பர் பந்துவாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த சில படங்கள் வந்து குடும்பஸ்தன் ஒரு படம் மணிகண்டன் நடித்தார், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அந்த ஃபேமிலியோடு போய் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சாதாரண குடும்பங்களில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் அதை எப்படி மையப்படுத்தியிருப்பாங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக நான் த்ரீ பிஹெச்கேன்னு ஒரு படம் பார்த்தேன்.
சரத்குமார் நடிச்சிருவார். சரத்குமார் எவ்வளோ ஸ்டண்ட்டு காட்சிகள்லாம் நடிச்சிருக்கிறாரு, பறந்து பறந்து சண்டை போடுவார், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்தில் வந்து கேட்டினா வந்து சாதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வீட்டுக்காக வீடு கட்டுறதுக்காக வீடு வாங்கணுன்றதுக்காக போராடக்கூடிய ஒரு அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு. அவ்வளோ நல்லா இருக்குது நடிப்பு. அவருடைய எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங் வந்து நடிச்சிருக்கிறாரு சரத்குமார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு குடும்பத்தோடு போய் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் த்ரீ பிஹெச்கே. ஸோ அதெல்லாம் அந்த படங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. இவங்க எடுக்கிற மாஞ்சி மாஞ்சி இந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட் படங்கள்லாம் எடுக்கிறாங்கல்ல, பெரிய ரிஸ்க் எடுத்து எடுக்க எத்தனை நாள் ஓடிடுது நீங்கள் கேளுங்க, மூணு நாள் கூட ஓடுறதில்ல. நான் பார்க்குறேன். அதுக்காக நான் வந்து இங்கே கலைஞர்களை நான் குறைச்சி மதிப்பிடலை, இப்படியும் கொஞ்சம் எடுங்கன்ற நான். இந்த ரிஸ்க் எடுத்து ஒருத்தர் இப்போ பாருங்கள், இப்போ மோகன்ராஜ் குடும்பத்துக்கு யாருமா பொறுப்பு நான் கேட்குறேன். அந்த குடும்பம் அவர் என்ன பெருசாக அவர் சம்பாரிச்சிட்டு இருப்பார் சினிமாவில் மோகன்ராஜ் என்ன வந்து இப்போ தான் வந்து அவர் இப்போ தான் நமக்கு தெரியுமே அவர் மோகன்ராஜ்ன்றவர் இப்போ தான் சண்டை காட்சியில் நடிச்சது, இப்போ தான் அவருக்கு தெரியும் நமக்கு. இதுக்கு முன்னாடி கூட அறிமுகம் கிடையாது அவ்வளோவா. அப்படி இருக்கும்போது நான் வந்து படங்கள் எடுக்கலாம், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த சண்டை காட்சிகள் தேவையில்லை. மனித உணர்வுகளை நீங்கள் வந்து படமாக எடுங்கன்ற நான். சும்மா எதுக்கு இந்த மாதிரியான
ஆனா தமிழ் சினிமாவும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணிதான்
அடுத்த கட்டம்னா நம்ம ஏன் நம்ம அந்த கட்டத்துக்கு ஏன் நம்ம போகணுன்ற நான். அந்த கட்டம்னா நான் ஆங்கில படங்களுக்கு இணையா அந்த கட்டத்துக்கு ஏன் எவ்வளோ நாள் இந்த கத்தியை வச்சு சுழட்டுவீங்க, அல்லது வந்து இந்த மாதிரி எகிரி எகிரி சண்டை போடுவீங்க, ஒரு ஜீப்பு ஜீப்பும் மோதிக்கிற மாதிரி காட்சிகள் எதுக்குன்னு கேட்குறேன். இதெல்லாம் த்ரீ பிஹெச்கேல அது மாதிரி எதனா காட்சி இருக்கா என்ன? நீங்கள் இன்னும் வந்து வாழ்வியல் சம்மந்தமான படங்கள் நிறைய வரணுமா? இங்கே வந்து சும்மா கமர்ஷியலில் போயிட்டு விழுந்து இவங்க பணத்தை அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கோடி போட்டு பத்து கோடி எடுக்கணும், பத்து கோடி போட்டு இரநூறு கோடி எடுக்கணும், நூறு கோடி போட்டு வந்து ஐநூறு கோடி எடுக்கணும். அப்படி தான் இந்த சினிமா போயிட்டுருக்கு. அது யார் வேணால் இருக்கட்டும். இங்கே முழு முழுக்க முழுக்க இங்கே வந்து பல நாவல்கள் வந்து படமாக்காமல் இருக்கிறாங்க. அத்தனையும் வாழ்க்கைக்கு தேவையானது. விசு எடுத்தார், எத்தனை ஜீப் மோதிச்சு நீங்கள் சொல்லுங்கள். விசு எடுத்தார்ல, எத்தனை ஜீப் வந்து ஒன்றோட ஒன்று மோதிக்கிடுச்சு, இல்லை எத்தனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெலிகாப்டர் மோதிச்சு, எங்கே எதுவும் கிடையாது. படங்கள் நீங்கள் வந்து கமர்ஷியலாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, கமர்ஷியல் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது கடைசியில் வந்து ரிஸ்கில் போய் முடியும். யாரோ ஒரு குடும்பம் வந்து கஷ்டப்படுது. நாங்கள் சேரன் படங்களில் எத்தனை படங்களில் இது மாதிரி ஜீப்புகள் ஒன்றோட ஒன்று மோதி தீப்பற்றி எரிஞ்சிருக்கு சொல்லுங்கள். நீங்கள் சேரன் படங்கள் சொல்லுங்கள், பாரதி ராஜா படங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் நமக்கு வந்து அந்த கல்ச்சர் அவன் ஹாலிவுட்டில் அவன் எடுக்கிறான்னா அவன் கல்ச்சருக்கு அவன் எடுக்கிறான் படம், நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி படங்கள் வரணுன்றான். மலையாள படங்கள் கூட இருக்குமா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்காது. நீங்கள் மலையாள படங்கள்லாம் அதுக்காக ஜீப்பே வேணாமான்னு சொல்ல, ஜீப் கூட வேணும் தான். இதை இப்போ தொடரும்னு ஒரு படம், ஒரே ஒரு கால் டாக்ஸி தான். அந்த கால் டாக்ஸி வச்சே வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் ஓடும்.
இப்படி வந்து நம்ம ரிஸ்க் எடுத்தாலும் தேவையில்லாமல் அதீத ரிஸ்க் இதுன்ற நான். இப்படிலாம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பல ஜீப்புகள் அப்படியே துரத்துற மாதிரி, சேசிங் வர மாதிரி, மோதுற மாதிரி, முட்டுற மாதிரி நிறைய நம்ம படம் பார்த்துருக்குறோமே, அது அவசியம் இல்லைன்ற நான். நமக்கு நமக்கு தேவையானது என்னவோ, நம்ம மக்களுக்கு தேவையானது என்னவோ அதை படமாக எடுத்தாலே போதும்.
pa ranjith அவர்களுடைய படக்குழுல நடந்த ஒரு விஷயத்தை பத்தியும் தமிழ் சினிமாவுக்கு இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றத பத்தி பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.